ஜின்வோ ஹைவேல இருந்த ப்ளூ கேட்டுக்குள்ளே போவான். ஆனால் அது சடனாக ரெட் கேட்டாக மாறிடும். ஜின்வோ அதுக்குள்ளே பாஸ் தேடி போயிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜின்வோ அவனோட ஷேடோவை வச்சு வயலில் இருக்க பீஸ்ட்லாம் அழிச்சிட்டு ஒரு வழியாக போய் பாஸை மீட் பண்ணிடுவான். அங்கே பாஸ் ஜைஜாண்டிக்காக வித்தியாசமாக நின்றுட்டு இருப்பான். நீ எப்படி இவ்வளோ தூரம் வந்தேன்னு சொல்லி சங்ஜின்வோ பார்த்து கேட்பான். இவனை கொல்ல சொல்லி அவனோட பீஸ்ட்டுக்கெலாம் ஆர்டர் போடுவான். ஆனால் அங்கே பார்த்தா எதுவும் வராது. அவன் ஏன் எதுவும் வரலன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பான். அங்கே ஒரு செகண்ட் அமைதியாக இருக்கும். ஏன்னா ஜின்வோட ஷேடோவே மொத்த ட்ரூப்ஸையும் போட்டு தள்ளியிருக்கும். நம்ம ஹீரோ அவனோட ஷேடோஸை கூப்பிடுவான். ஒவ்வொரு ஷேடோவாக முன்னாடி வரும். அந்த டஞ்சன் பாஸ் அவனை சுற்றி இருக்க மான்ஸ்டராக வச்சு ஜின்வோ அட்டாக் பண்ணுவான். ஆனால் அவன் கிட்ட கூட எதுவும் போக முடியாது. அவனோட சுற்றி உள்ள ஷேடோஸு வர்ற எனிமீஸை ஃபுல்லாக வெஜிடபிள் இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுரும். டஞ்சன் பாஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஷாக் ஆயிடுவான். ஒரு வழியாக சுற்றி இருக்க எல்லா மான்ஸ்டரையும் அழிச்சிருவாங்க. சரி பாஸ் ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு பார்த்தா அந்த டஞ்சன் பாஸ் சுற்றி இருக்க எல்லா மரத்தையும் பீஸ்டாக மாற்றிடும். எல்லா மரமுமே வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அது எல்லாமே ஹிடன் சோல்ஜர்ஸ். எல்லா பீஸ்ட்டும் ஜின்வு அட்டாக் பண்ண வரும். ஆனால் ஜின்வு கிட்ட கூட போக முடியாது. இப்படி பக்கத்தில் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா பீரு உள்ளே போய் தலையை தனியாக கட் பண்ணிடும். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த டஞ்சன் பாஸ் பயந்து போய் நிற்பான். நம்ம ஹீரோ அந்த ஷேடோஸ் கிட்ட பாஸை போட்டு தள்ளி சொல்லி கமெண்ட் பண்ணிடுவான். எல்லா ஷேடோஸும் அட்டாக் பண்ண போவோம். ஆனால் இந்த தடவை பீரு தலைமை தாங்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஃபைட்டு ஃபுல்லாகவே இக்ரீஸ் தான் முன்னாடி இருந்து சண்டை போடும். ஆனால் இப்போ ஜென்ரல் லெவல் ஷேடோ வந்து பீரு. ஸோ பீரு தலைமை தாங்கும். மிச்சம் எல்லா ஷேடோஸும் போய் அந்த பாஸ் அடிக்க போகும். அந்த பாஸை எல்லா ஷேடோஸும் கிட்டத்தட்ட பீஸ் பீஸாக பிரிச்சுட்டு இருக்கும். பீரு அதோட நகத்தை பெருசாக்கி வச்சு தாறுமாறாக கிழிச்சிட்டு இருக்கும். இக்ரீஸா அது ஸ்வாட் ஸ்டைலில் அந்த பாஸோட கையவே தனித்தனியாக கட் பண்ணிடும். அந்த பாஸ் கிட்ட இருந்து ரெண்டு சாங்சுரி பீஸ்ட் இருக்கும். அது ரொம்ப பெருசாக இருக்கும். அது அப்படியே போய் ஜின்வோ அட்டாக் பண்ண போகும். ஆனால் அந்த கேப்பில் டேங்க் உள்ளே புகுந்தா அந்த ரெண்டையும் பிடிச்சி தலையோட தலையாக படுக்க வச்சிடும். இந்த சைடு பாஸ் கதறிட்டு இருப்பான். ஏன்னா பீருவே தாறுமாறு அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இக்ரீஸோ தான் கையை தனியாக பிரிச்சிருச்சு. இந்த டைம்ல டஸ்க் என்ட்ரி ஆவான். டஸ்க் என்ட்ரி ஆகி அதோட ஜெயிண்ட் ஃபார்முக்கு மாதிரி அது கிராவிடேஷனல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அந்த பாஸை தரையோட தரையாக பிடிச்சி படுக்க வச்சிடும். அப்போ ஜின்வோ அந்த பாஸ் கிட்ட ஸ்லோ மோஷனில் போவான். ஆல்ரெடி அந்த பாஸ் ஃபுல்லாக அடி வாங்கி கீழே கிடக்கும். அது வாயிலெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் தெரிச்சிட்டு இருக்கும். அப்போ சடனாக ஜின்வுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த டைம் என்னடா நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லிட்டு ஜின்வும் உள்ளே போய் பார்ப்பான். அவன் இன்வென்டரி ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த கீ இருக்கும். டீமான் கிங் பாரானை கொன்னதுக்கப்புறம் ஜின்வுக்கு ஒரு கீ கிடைக்கும். அந்த கீ எதுக்கு என்ன எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஜின்வு சேஜு ஐலண்டில் நூறாவது லெவலில் ரீச் பண்ணிடுவான். அதனால அந்த கீயோட இன்ஃபர்மேஷன் அன்லாக் ஆயிருக்கும். கீ எதோடதுன்னா கார்டினல் டெம்பிளோட. அதாவது ஜின்னு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு டபுள் டஞ்சனுக்குள்ளே போவான்ல, இந்த பெருசு பெருசாக ஸ்டாச்சு இருக்கும். அந்த அந்த டெம்பிளோட கீ தான் இந்த கீ. ஜின்வுக்கு பழசுலாம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு போவோம். இந்த டபுள் டஞ்சனுக்குள்ள ஜின்வுக்கு நடந்த இன்சிடென்ட் எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வரும். நம்ம ஹீரோ சிஸ்டர் நம்மளை மறுபடியும் மீட் பண்ணணும்னு நினைக்கிறது போல நினைப்பான். ஆனால் இந்த டைம் அப்போ இருந்த ஜின்வுக்கும் இப்போ இருந்த ஜின்வுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ வெறும் இ ரேங்க் ஹண்டர், இப்போ எஸ் ரேங்க் ஹண்டர் கூட சொல்ல முடியாது, நேஷனல் லெவல் ஹண்டர்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவனுக்கு இன்னும் பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கும். என்னதான் அந்த கீ எதுக்குங்கிற இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் அந்த லொக்கேஷன் இன்ஃபர்மேஷன் வந்திருக்காது. இது கார்டினல் டெம்பிள்குரிய கீ, அது மட்டும் தான் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அந்த டெம்பிள் எங்கே இருக்குது, எங்கே போய் இவன் அன்லாக் பண்ணணும், அது எதுவுமே இன்ஃபர்மேஷன் இருக்காது. இவன் ஃபர்தராக இன்னும் லெவலப் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வரும். ஜின்வோ அந்த கீயை ஒன் செகண்ட் பார்த்துட்டு டபுள் டஞ்சனுக்குள்ள அந்த பெரிய ஸ்டாச்சு பாஸ் அதை பற்றி யோசிப்பான். ஆனால் இந்த தடவை ஜின்வு கிட்ட எந்த ஒரு பயமும் இருக்காது. சங் ஜின்வோ அந்த பாஸை யோசிச்சுட்டு ஒரு நாள் நேரில் வரேன் அப்போ இருக்கு உனக்குன்னு யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்பேன்.